எல்லா மாவட்டங்களிலும் கனமழை அதிகரிக்குமா? நாளுக்கு நாள் வெயிலுடைய தாக்கம் அதிகமாகிக் கொண்டே போயிட்டு இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்திருந்தீங்க. கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் வானம் ஓரளவு மேகமூட்டமாகும். பகல் நேரங்களில் வறண்ட வானிலை அப்படிங்கிறது காணப்படும். ஏன்னா பலரும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டது என்ன அப்படின்னா, எங்களுக்கு எல்லா மாவட்டத்திலையும் கனமழை வரணும், ஏன்னா நமக்கு மழை பார்த்தே நீண்ட நாட்கள் ஆச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல தெரியப்படுத்திருந்தீங்க. ஏன்னா இப்போதைக்கு நமக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் நமக்கு கனமழை அப்படிங்கிறது தீவிரமடைய வாய்ப்புகள் கிடையாது. அதுல இந்த மாத இறுதி, பிப்ரவரி மாத இறுதியில சில மாவட்டங்கள்ல மட்டும் அந்த மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்போ அந்த மிதமான மழை கூட நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மட்டுமே நமக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற இடங்கள்ல மட்டும் ஆங்காங்கே பகுதியாக லேசானது முதல் மிதமான மழையாக பதிவாகும். தென் மாவட்டங்களிலும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பொழிவு பொறுத்தவரை எதிர்பார்க்க முடியும். இப்போ பலரும் கேட்டிருந்தீங்க, இப்போ கனமழை அப்படிங்கிறது எல்லா இடங்களுக்கும் தீவிரமடையுமா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா எல்லா இடங்களுக்கும் தீவிரமடைய வாய்ப்பில்லை. இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. கடந்த நாட்களை ஒப்பிடும்போது, அதாவது கடந்த டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களை ஒப்பிடும்போது இந்த பிப்ரவரி மாதத்திலேயே வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாகியிருக்கு. குறிப்பா ஈரோடு, சேலம், கரூர் மற்றும் நாமக்கல்ல கிட்டத்தட்ட 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இப்போ பதிவாகிட்டு இருக்கு. அடுத்த வாரத்துல 39 டிகிரி செல்சியஸ் ஆகவும், மார்ச் இரண்டாவது வாரத்துக்கு பிறகு 40 டிகிரி செல்சியஸ் வரை கூட நமக்கு பதிவாக வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அந்த அளவிற்கு வெயிலுடைய தாக்கம் மார்ச் மாதத்திலேயே ரொம்ப கடுமையாக இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல இயல்பிலிருந்து 1 முதல் 2 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்கும். அக்னி நட்சத்திர காலகட்டங்கள் நமக்கு 3 முதல் 4 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அதனால மாத இறுதியில எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கிறோம். அதே போல எந்தெந்த மாவட்டங்களிலும் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அடுத்ததாக வரலாறு காணாத கனமழை பிப்ரவரி மாதத்துல எதிர்பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஏன்னா இந்த வரலாறு காணாத கனமழை அப்படிங்கிறது கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக நம்ம பிப்ரவரி மாதங்கள்ல நம்ம எதிர்பார்த்திருந்தோம். குறிப்பா புதுச்சேரி, கடலூர்லலாம் பிப்ரவரி இறுதியில நல்ல ஒரு மழை கிடைத்தது. அது போல நமக்கு மறுபடியும் ஒரு நல்ல ஒரு தீவிரமான வரலாறு காணாத கனமழை வரும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தற்போது நிலவரப்படி அது போல நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தொடர்ந்து நம்ம அப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு வந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம சேனல்ல உங்களுக்கு அறிவிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வானிலையில எந்த ஒரு மாற்றம் ஏற்பட்டாலும் உடனுக்குடன் நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு நாளும் நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரித்தாலும் கண்டிப்பா இந்த கோடை காலம் அப்படிங்கிறது தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சிறப்பான மழை பொழிவை நிச்சயம் நம்ம பார்க்க முடியும்.